கோவையில் நடுரோட்டில் ஏற்பட்ட திடீர் பள்ளம், பாரம் தாங்காமல் பாதாள சாக்கடையில் சிக்கிக் கொண்ட லாரி, அச்சத்தில் வாகன ஓட்டிகள். கோவை மாநகரில் பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட குழிகள் சரிவர மூடப்படாததால் பல்வேறு இடங்களில் கனரக வாகனங்கள் செல்லும் போது சாலையில் திடீர் பள்ளம் ஏற்பட்டு சிக்கிக் கொண்டு விபத்துகளும் நிகழ்ந்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரிசி மூட்டைகளை ஏற்றி வந்த லாரி புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகம் அருகே உள்ள சாலையில் சிக்கிக் கொண்டது. அதேபோல் உடையாம்பாளையம் பகுதியிலும் பாரம் தாங்காமல் சாலை உள்வாங்கியது. இதில் ஒரு லாரி சிக்கிக் கொண்டது. இதுபோன்று பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடைகள் மூடப்பட்டு புதியதாக அமைக்கப்பட்ட சாலைகளில் செல்லும் பொழுது திடீர் பள்ளங்கள் ஏற்பட்டு விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் மணியக்காரன் பாளையம் பகுதியில் பாதாள சாக்கடை பணிகள் முடிந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு போடப்பட்ட புதிய சாலையில் சென்ற லாரி அங்கு திடீரென்று ஏற்பட்ட பள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. அப்பொழுது அப்பகுதியில் எந்த வாகனமும் செல்லாததால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் அந்த சாலை நீண்ட தூரம் பிளவு ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது போடப்பட்ட புதிய சாலை திடீரென்று பள்ளம் ஏற்பட்டு லாரி சிக்கிக் கொண்ட சம்பவத்தால் அப்பகுதி பொதுமக்கள் சாலையில் செல்ல அச்சமடைந்துள்ளனர்.